திரு கணேசன் ஐயா அவர்களுக்கும் ஏனைய சிறப்பு விருந்தினர்களுக்கும் இந்த பாவேந்தர் விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை கூறி, ரொம்ப நேரம் எதிர்பார்த்தேன், பசி நேரம் இருந்தாலும் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி ஐயா அவர்கள், திரு ஆறுமுக ஐயா அவர்கள் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தார். அவருக்கும் நன்றி சொல்லி, உலக தமிழ்நெறிக் கழகம் பாவேந்தர் விழா ஒன்று ஐந்து இருபத்தைந்து கோவை. பாவுக்கு படைகள் இல்லா வேந்தர் பாவேந்தர், பாவுக்கு படைகள் இல்லா வேந்தர் பாவேந்தர், பாவுக்கு படைகள் இல்லா வேந்தர் ஆனார் ஐயா, அவர் பாரதிக்கு தடைகள் இல்லா தாசர் ஆனார் ஐயா, புதுமைக்கு பங்கமில்லா துணைவர் ஆனார் ஐயா, புரட்சிக்கு தன்னிகர் இல்லா தலைவர் ஆனார் ஐயா, மொழிகாக்க பழிகளை சுமந்தார் ஐயா, தமிழர் பழிபோக்க பாக்களை புனைந்தார் ஐயா, சாதி மத வேதங்களை சாடினார் ஐயா, மாந்தர்க்கு சமதர்ம சமுதாயம் பாடினார் ஐயா, பூவிழந்த மங்கைக்கு புதுப்பாதை கண்டார் ஐயா, வாழ்வில் பொட்டிழந்த நங்கைக்கு உய்ய வழி சொன்னார் ஐயா, பெண்ணின புரட்சிக்கு பேரிகை முழக்கினார் ஐயா, வாழும் மண்ணினில் மாண்புரு காரிகை ஆக்கினார் ஐயா, அழகின் சிரிப்பினிலே அமுதூட்டி மகிழ்ந்தார் ஐயா, என்றும் அகிலம் காக்க கவிபாடி திகழ்ந்தார் ஐயா, காவடி சிந்திலே கலகலப்பு ஊட்டினார் ஐயா, நமக்கு காலம் வெல்லும் காதலை காட்டினார் ஐயா, சிந்து கட்டி மெட்டிலே சீர்கவிதை புனைந்தார் ஐயா, தமிழ் சுவையூட்டும் நொண்டி சிந்திலே சிற்று உரை வரைந்தார் ஐயா, பாண்டியன் பரிசை பாருக்க அளித்தார் ஐயா, நல்ல பன்னாட்டு கவிஞனாய் பகலவனாய் நெளிந்தார் ஐயா, பெரியாரின் வழி நின்று தமிழனாய் வாழ்ந்தார் ஐயா, வேந்தர் பகுத்தறிவு பாசறையில் பாசமுடன் இணைந்தார் ஐயா, இலக்கிய வீறு கொண்டு செந்தமிழ் ஆய்ந்தார் ஐயா, தமிழ் இதயத்தை அமுதூறும் பாவாலே வேய்ந்தார் ஐயா, தேனூரும் தமிழ்கடலில் நான் முத்தானார் ஐயா, என்றும் தெவிட்டாத தமிழுக்கு ஆரம்பித்தானார் ஐயா, பாமரர் வாழ்வுயர பாதை பல வகுத்தார் ஐயா, புவியில் பைந்தமிழ் பாவலனாய் தமிழினம் காத்தார் ஐயா, புவியில் பைந்தமிழ் பாவலனாய் தமிழினம் காத்தார் ஐயா. வாய்ப்புக்கு நன்றி கூறி.